கோவில்பட்டியில் மூணு புள்ளி மூணு சென்டில் ஆயிரத்தி இரநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்ல சவுத் ஃபேசிங் ஃபிளாட்ல முழுக்க முழுக்க ஈஸ்ட் ஃபேசிங்ல தலைவாசல் வச்சு அந்த போர்ட்டிகோ ஃபுல்லாமே நமக்கு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டின ஒரு அழகான வீடு. அந்த வீடு தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து கரெக்டாக கோவில்பட்டி திருமால் நகரில் அமைஞ்சிருக்கு. டிடிசிபி ரெரா அனுமதி பெற்ற ஒரு லே அவுட்ல இருபத்தி மூணு அடி தார் சாலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட வீட்டோட எலிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ட்ரெண்ட் உள்ள ஸ்ட்ரிப் டைப்லையும் அந்த சைடு குரூ கட்டிங் மெத்தட்லையும் அழகான இங்கிலீஷ் கலரில் டிசைன் பண்ணி இதோட எலிவேஷன் பக்காவாக அமைஞ்சிருக்கு. இந்த எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்டியஸ் பிளாஸ்டிங்லேயே இதை மாதிரி டைல் மாதிரி அவங்க வந்து டிசைன் பண்ணி அதில் கோல்டன் கலரில் டெக்ஸ்சர் பெயிண்ட் மாதிரி அழகாக கொடுத்ததுனால இதோட வீட்டோட எலிவேஷனே இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. இதுலேயும் நமக்கு டூ வே லைட்டு வெர்டிக்கலாகவும் ஹரிசாண்டலாகவும் கொடுத்து இதோட ஈவினிங் டைமில் இதோட வீட்டோட எலிவேஷன் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு வீடு. இதில் முன்னாடி என்ட்ரு ஆகும்போது ஒரு சின்ன ஆர்ச் டைப்ல ஒயிட் கலர்ல நம்ம ஒரு பாக்ஸ் டைப்ல இதோட எலிவேஷன் கொடுத்ததுனால உள்ள என்ட்ரன்ஸ் பார்க்கும்போது அதுலேயுமே நமக்கு ஸ்பாட்லைட் கொடுக்கும்போது ஒரு பெரிய ஆர்ச்ல நம்ம உள்ள என்ட்ரு ஆகிற மாதிரி இருக்கு. இதோட கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ் பைப்ல வந்து அழகா டிசைன் பண்ணி இதுல சிஎன்சி கட்டிங் டிசைன்லாம் வந்து ஃப்ளோரல் டைப்ல கொடுத்ததுனால இதோட கேட்டோட டிசைனுமே ரொம்ப பக்காவா அமைஞ்சிருக்கு. இது ஃபோர் ஃபோல்டர் டிசைன் அமைஞ்சிருக்கு. சென்டர்ல ரெண்டு ஃபோல்டை திறந்தோம் அப்படின்னா நம்ம உள்ள என்ட்ராகிற மாதிரி, இன்னும் பெரிய கேட்டோட இந்த ஃபோல்டை திறந்தோம் அப்படின்னா நம்ம கார் உள்ளே ஏறுற மாதிரி அழகா வந்து இதோட கேட்டை டிசைன் பண்ணியிருக்கு. இப்போ உள்ள நுழைப்புறோம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பேசியஸான போர்ட்டிகோ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். போர்ட்டிகோட சைஸ் பத்து அடிக்கு இருபத்தி ஏழு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஒரு பெரிய கார் நிப்பாட்டி உங்களுக்கு பைக் நிப்பாட்டுற மாதிரி கூட உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கு. இதோட ஃப்ளோரிங் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி ஆன்டி ஸ்கிட்டிங் ப்ராப்பர்ட்டியோட சூப்பராக ஹெவி டியூட்டி லோடு தாங்குற மாதிரி இதோட டைல்ஸ் ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. இதோட மற்றபடி இதோட ஃப்ளோரிங் இதோட வால் எல்லாமே வந்து லைட் எல்லோ கலர்ல உங்களுக்கு கிழக்கு பக்கத்துல இருந்து எல்லா வென்டிலேஷனும் காத்தோட்டமும் வெளிச்சமும் வர்ற மாதிரி இதோட போர்ட்டிகோட டைப் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த போர்ட்டிகோல இருந்து அக்னி மூலையில ஒரு படி ஏறி மேல மாடிக்கு ஏறலாம். அதுக்கு கீழே படிக்கு கீழே உள்ள ஸ்பேஸை நம்ம யூஸ் பண்ற மாதிரி இதுல நமக்கு வந்து ஒரு வாஷிங் ஏரியா மாதிரி நம்ம கொடுத்துருக்கு. இந்த ஸ்பேஸை நம்ம வாஷிங் ஏரியாவை வாஷ் பேஷன் வைக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டேர் கேஸ் கீழேயே நம்ம சிலிண்டர் வந்து உள்ள வச்சுக்கலாம். அது மூலியமா கேஸ் கனெக்ஷன் வந்து வீட்டுக்குள்ள போயிடும். இந்த அளவுக்கு சேஃப்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இதோட போர்ட்டிகோ டிசைன் பண்ணியிருக்கு. போர் ஆறு ரேஞ்ச் டெப்த்ல நமக்கு வந்து முந்நூத்தி இருபது அடி ஆழத்துல அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே நமக்கு சம்ப் அமைஞ்சிருக்கு. சம்ப் கெப்பாசிட்டி மினிமம் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு வாட்டர் ஸ்டோரேஜுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த வீடை டிசைன் பண்ணிருக்கு. இதையுமே உங்களுக்கு வால் ஃபுல்லாமே நமக்கு எப்பாக்சி பெயிண்டிங் வந்து நமக்கு வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்ட் அடிச்சு எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில சூப்பரா பக்காவா அமைஞ்சிருக்கு.
ஸோ ரெயின் வாட்டர் உங்களுக்கு மலையில இருந்து மேலே டெரஸில் கலெக்ட் ஆகிற வாட்டரை உங்களுக்கு சம்பில் கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்கு. முதல்ல வடிகிற தண்ணி நமக்கு அசடாக இருக்கும்போது அதை மட்டும் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் சுத்தமான தண்ணி வரும்போது நமக்கு டேங்குக்கு திருப்பி விடுறது மூலயமா இந்த டேங்கில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கெப்பாசிட்டி பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நிறைய தண்ணி நமக்கு வெளியில போகும். அந்த அளவுக்கு பிளம்பிங்ல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதோட சம்பை வந்து டிசைன் பண்ணியிருக்கு. இங்கேயே நமக்கு மோட்ரு ரூமு, நமக்கு வாஷ் பேசின் இங்கே வைக்கணும்னா இங்கே வச்சுக்கிடலாம். அந்த அளவுக்கு இங்கேயும் வந்து ப்ரொவிஷனோட பக்காவாக அமைஞ்சிருக்கு. இதுலேயுமே நம்ம ஸ்பாட் லைட் கொடுத்து இந்த வால்லே வந்து சின்ன சின்ன குரூ மாதிரி கொடுத்து ஒரு பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்து ஒயிட் கலர்லேயே நம்ம எல்லோ கலர்ல கொடுத்தனால இதோட எலிவேஷனுமே ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த போர்ட்டிகோலேயே உங்களுக்கு மோட்ரு பாயிண்ட்டு இன்வெர்டரும் பாயிண்ட்டும் வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கு. ஸோ வீட்டுக்குள்ள உங்களுக்கு இன்வெர்டர் யூனிட் போகாது, எல்லாமே வந்து போர்ட்டிகோலேயே உங்களுக்கு எல்லா இதுவுமே வந்துடும். படி பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷ்ல உங்களுக்கு டபுள் நோசிங் பண்ணி இதோட கிரானைட்ல ப்ரௌன் கலர் கிரானைட்ல பக்காவாக அமைஞ்சிருக்கு. இதோட ரைஸ்ல ஒயிட் கலர் டைல்ஸ் யூஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த படியே வந்து ரொம்ப ஹைலைட்டா தெரியுது. மெயின் டோருக்கு ஃபர்ஸ்ட் சேஃப்டி முக்கியம். அதனால டபுள் ஃபோல்டர்ல நமக்கு வந்து ஒரு சேஃப்டி டோர் அமைஞ்சிருக்கு. ஸோ மெயின் டோர் வந்து நீங்க ஃபுல்லாக திறக்கும் போது ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும், அடுத்து ஒரு ஓப்பனிங் இருக்கும். டபுள் ஃபோல்டர்ல இதோட சேஃப்டி டோர் அமைஞ்சிருக்கு. மெயின் டோர் வந்து முழுக்க முழுக்க வேங்கையில் அமைஞ்சிருக்கு. இதோட நிலையும் சரி டோரும் சரி எல்லாமே வந்து வேங்கையோட கிரைன்ஸ் உங்களுக்கு போறது தெரியும். இதோட கர்விங்குமே ரொம்ப வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருக்கிறதுக்காக லைட் கர்விங்ஸ் யூஸ் பண்ணி ஃப்ளோரல் டைப்ல அமைஞ்சிருக்கு. இப்போ ஒன் சைடு வந்து குயின் சைஸ் மெயின் டோருங்கிறனால ஒன் சைடு நமக்கு கிளாஸ்ல வென்டிலேஷனுக்காக வெளிச்சம் வீட்டுல வீட்டுக்குள்ள வரதுக்காக கொடுத்துருக்கு. இப்போ இது ஒரு ஹேண்ட் ரயில் வந்து நமக்கு ஆன்டிக் லுக்ல அழகா கர்வ் டிசைன்ல கொடுத்துருக்கு. இது இன்னும் ரசிக்கும்படியே இந்த மெயின் டோர் ஆக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால். ஹாலோட சைஸ் நமக்கு பதினாறு அடிக்கு பதினாறு அடியில் அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங் வந்து நாலு அடிக்கு ரெண்டு அடியில ஒயிட் கலர்ல லைட் கிரேல வந்து கிரைன்ஸ் இருக்கிற மாதிரி சூப்பரா இதோட ஃப்ளோரிங் டிசைன் பண்ணிருக்கு. இதோட ஃபால் சீலிங் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் கலர்ல ஒரு கர்வ்டு ஒரு ஒரு ஆரங்கள் மாதிரி அழகா கட் பண்ணி அதுலேயுமே ப்ரௌன் கலர்ல நமக்கு வந்து வெர்குலா மாதிரி டிசைன் பண்ணி இது கீழேயுமே spot light and recession light வச்சு சூப்பரா பண்ணிருக்கு. அதே மாதிரி சோஃபா போடுற எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஃபேன் வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. வீட்டோட ஃபுல் கண்ட்ரோல் வர்ற மாதிரி டிபி பாக்ஸ் வந்து கேட்டுக்கு பின்னாடி வந்து இந்த மெயின் டோருக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுமே உங்களுக்கு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வடக்கு பார்த்து ஒரு பெரிய ஜன்னல் இருக்கு. இது மூலியமா உங்களுக்கு காத்தோட்டமும் வெளிச்சமும் அதிகமாக வரும். இதோட மெயினாக பார்க்க போறது இதை விட டிவி யூனிட். டிவி யூனிட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ல ஒயிட் அண்ட் கோல்டு காம்பினேஷன் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து ஒயிட்ல கப்போர்ட் ஒர்க் யூனிட், அப்புறம் டிவி யூனிட் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பேக்ரவுண்டை ஹைலைட் பண்ணி தர மாதிரி நம்ம கோல்டன்ல டெக்ஸ்சர் யூஸ் பண்ணதுனால இது பார்க்கவே சூப்பரான ஒரு டிவி யூனிட்டாக அமைஞ்சிருக்கு.
இன்னொன்று, வீட்டில் எப்பவுமே வந்து முக்கியமான விஷயம் சாமிக்குன்னு தனியாக ஒரு ரூம் ஒதுக்குறது. அந்த மாதிரி இந்த வீடு ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்கு. பக்காவா வந்து வீட்டோட வாஸ்துப்படி அமைச்சு கிழக்கு பார்த்து திருப்பி இதோட சாமி இருக்கிற மாதிரி வச்சிருக்கு. இது டோருமே சிஎன்சி டிசைன்ல விநாயகரோட தும்பிக்கை இருக்கிற மாதிரி அழகா டிசைன் பண்ணி சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு லட்சுமி கடாட்சமான ஒரு பூஜை ரூம் தான் இங்க இருக்கு. அடுத்த வீட்டோட அக்னி மூலையில் அமைஞ்ச ஒரு கிச்சன். கிச்சன் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான கிச்சன், பத்தடிக்கு எட்டடி எட்டு அடி சைஸ்ல சூப்பரா அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதோட கிச்சன் டாப் எல்லாமே வந்து கிரானைட்ல, ப்ரௌன் கலர் கிரானைட்ல டபுள் நோசிங் வச்சு டிசைன் பண்ணியிருக்கு. இந்த வீட்டோட இந்த ரூமோட ஈசானிய மூலையில குவாலிட்டியான எஸ்எஸ்ல வந்து சிங்க் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம கேஸ் ஸ்டவ் ப்ரொவிஷன் வச்சுக்கிறோம். இது வழியா நம்ம கேஸோட ப்ரொவிஷன் இங்கேருந்து எடுத்துக்கிறோம். ஸோ வந்து கீழே வந்து நம்ம எந்த சிலிண்டருமே வைக்க போகிறது கிடையாது. வெளியில தான் இதோட சிலிண்டர் டப்பை வைக்க போறோம். மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் யூனிட் இருக்கு. இந்த சைடு வென்டிலேஷனுக்காக நமக்கு விண்டோ யூனிட் இருக்கும். இதோட டைல்ஸ் எல்லாமே வந்து ரூஃப் பத்தடி வரைக்குமே டிசைன் பண்ணி கிளாஸ் ஃபினிஷ்ல அமைஞ்சதுனால மெயின்டெனன்ஸுக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட்டு, ஒரு வந்து ஸ்டோரேஜுக்காக ஒரு பிளேட் யூனிட் இருக்கு. கீழே வந்து ஒரு பெரிய பிளேட் யூனிட் இருக்கு. அடுத்து கட்லர் யூனிட் இருக்கு, ஒரு பிளேட் யூனிட் இருக்கு. இந்த அளவுக்கு பக்காவா டிசைன் பண்ணி இதோட டிசைன் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு நம்ம ஸ்டோரேஜுக்கும் நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஒரு ட்ராயர் டைப்பும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுலையுமே நீங்கள் வந்து எவ்வளோ நாளும் ஸ்டோர் பண்ணி நம்ம அரிசி இது மாதிரி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து இடங்கள் வந்து பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட பார்த்து பார்த்து இதோட கபோர்டு ஒர்க்ஸ்லாம் அமைஞ்சிருக்கு. மேலே லாஃப்ட்லேயும் உங்களுக்கு ஏழடி ஃபுல்லாமே உங்களுக்கு மேலே ஸ்டோரேஜ் யூனிட்டுக்காக உங்களுக்கு ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. பிரிட்ஜ் யூனிட்டுக்கு தனியாக வந்து ஸ்பேஸ் இருக்கு. இப்போ வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் போக போகிறோம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து வீட்டோட கன்னி மூலையில் அமைஞ்சிருக்கு. வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் பத்து அடிக்கு பதினாறு அடி. இதோட ஃப்ளோரிங் எல்லாமே ரெண்டு அடிக்கு நாலு அடி சைஸ்ல கிளாசிக் ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி ஒன் சைடு ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் அமைஞ்சிருக்கு. இது வந்து எல்லாமே வந்து போர்டில் வந்து நமக்கு வந்து மைக்கால அழகா டிசைன் பண்ணதுனால ஒரு மேட் ஃபினிஷ்ல எந்த அளவுக்கு ஸ்டோரேஜ்னாலும் வைக்கிற மாதிரி பக்காவா இதோட இது அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட மெயின் டோர் வந்து நமக்கு லைட் ஐவரி அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல ஒரு சிக்ஸ் எம்எம் பீடிங் வந்து வச்சதுனால இதோட மெயின் டோர் நம்ம இந்த பெட்ரூமோட டோருமே ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒன் சைடு நமக்கு ஒரு ஒரு mirror unit and dressing unit இருக்கு. இதுலயுமே ஒரு பெரிய மிரர் இருக்கு. பேங்கிள்ஸ், அழகு சாதனங்கள் பொருள் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் இருக்கு. இந்த இடத்துல லைட் ப்ரொவிஷன் இருக்கிறனால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. லைட் பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல லைட்டா உங்களுக்கு வாட்டர் க்ளோசெட் வைக்கும் போது அதை தனியாக ஹைலைட் பண்ற மாதிரி சூப்பரா டிசைன் பண்ணி இதோட டைல்ஸ் டிசைன் அமைஞ்சிருக்கு. இதுலயுமே நமக்கு கார்னர்ல வாஷ் பேசின் யூனிட் இருக்கு, ரெயின் ஷவர் யூனிட் இருக்கு, சோப் டவுல் வைக்கிற மாதிரியும் இடம் நமக்கு எல்லாமே வந்து ஆங்கர் யூனிட் எல்லாமே பக்காவா கொடுத்து சூப்பரா அமைஞ்சிருக்கு. மேலேயுமே அதுக்கு வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் டைப் அமைஞ்சு கொடுத்தது. நமக்கு எவ்வளவு வைக்கிறனாலும் தூக்கிட்டு போற மாதிரி நமக்கு வந்து இதோட டாய்லெட் வந்து டிசைன் பண்ணிருக்கு.
இப்போ வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான பெட்ரூம். இதோட சைஸ் வந்து பத்தடிக்கு பதினோரு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதுலேயுமே ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே மைக்கா டைப்ல சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதுலையுமே நல்ல ஸ்பேசியஸான டைப்ல அமைஞ்சிருக்கு. இதுலேயும் நமக்கு மிரர் யூனிட் தனியாக, ட்ரெஸ்ஸிங் யூனிட் தனியாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது வந்து இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. ரொம்ப எலகண்டா இதோட டாய்லெட் டிசைன் இருக்கு. டைல்ஸ் எல்லாமே ஏழு அடிக்கு ஒட்டாம மேல பத்தடி வரைக்கும் ஒட்டினது இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மேலேயே நமக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் அமைக்கிறதுக்கும் ஒரு ப்ரொவிஷனோட சேர்ந்து அழகாக அமைஞ்சிருக்கு. இதுலையுமே நமக்கு வாஷ் பேசின் யூனிட் இருக்குது, ரெயின் ஷவர் யூனிட் இருக்குது, இந்தியன் கிளாஸ் டைப்ல அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக வடக்கு பார்த்து ஒரு விண்டோவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இதோட டோரும் வந்து ஒரு மாடலர் டோரா ஐவரி அண்ட் ப்ரௌன்ல பீடிங்கோட சேர்த்து அழகா டிசைன் பண்ணி சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு வீடு வந்து உங்களுக்காக காத்துக்கு இருக்கு. இதை கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். டோட்டலா மூணு புள்ளி மூணு சென்டில் ஆயிரத்தி இரநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்ல கெட்டின வீடோட இதோட பட்ஜெட் மொத்தம் நாற்பத்தாறு லட்சம். விலை வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இந்த வீடு மாதிரியே உங்களுக்காகவோ இல்லாட்டி உங்க நண்பர்களுக்காகவோ கண்டிப்பா நீங்களே ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த் டு பர்ச்சேஸான ஒரு வீடு தான் இந்த வீடு.